அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நான் பேச போற தலைப்பு என்னன்னா, நம்ம உடலை நம்மக்குள்ள இருக்கிற ஒரு ஃபீச்சரை பத்தி நம்ம பேசலாம் இன்ஷா அல்லாஹ். என்னோட பேர் உமர். இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னோட பேர் சந்திரமௌலி. இஸ்லாத்துக்கு வந்து இல்லை 5 இயர்ஸ் ஆகுது. ஓகே, ஸோ நம்ம டாபிக்ல போகலாம். நம்ம வந்து இதுக்கு முன்னாடி நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற அற்புதங்கள்லாம் இந்த மாதிரி நிறைய பார்த்துருக்கோம், கரெக்டுங்களா? நம்ம எப்படி ப்ரீத் பண்றோம், எப்படி நம்ம பிரெயின் வந்து ஆட்டோமேட்டிக்காக திங்க் பண்ணுது, ஸோ இது மாதிரி நிறைய, எப்படி ஹார்ட் வந்து எந்த ஒரு கேப்பும் இல்லாமல் உங்களுக்கு இடைவிடாமல் அந்த ஹார்ட் துடிக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து பார்க்கும்போது இன்னும் ஒரு இது இருக்கு. எப்படின்னா மெமரி, இந்த ஞாபகம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, ஸோ இப்போ வந்து மெமரி அப்படின்னா யாராச்சும் என்ன சொல்றீங்களா? மெமரினா அப்படின்னா என்ன? What is memory?
Memory. It is something like what you try to grasp and keep it in your mind.
Okay, so நீங்க சொல்லும் போதே சம்திங்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க. Because நம்மளால டிஃபைன் பண்ண முடியாது. நம்ம ஜஸ்ட் என்ன சொல்லலாம்னா, மெமரினா என்னன்னா, அதான் நம்ம வந்து மெமரிஸை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோம், ஞாபகம் வச்சுக்கிறது. பட் எங்க நீங்க ஞாபகம் வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன சொல்லுவோம், நம்ம பிரெயின்குள்ள தான் அது ஸ்டோர் ஆகுது அந்த மெமரிஸ்லாம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். எப்படின்னா இப்போ ஓகே, நான் ஃபர்ஸ்ட் சயின்ஸ் மூலமா வரேன். சயின்ஸ் என்ன பண்ணுதுன்னா, இந்த மெமரியை ஒரு சிங்கிள் ஒரு தனியா ஒரு பொருளா பார்க்காம இதை பிரிக்கிறாங்க, கேட்டகரியா பிரிக்கிறாங்க. அது எப்படி பிரிக்கிறாங்கன்னா சென்சரி மெமரி அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் மில்லி செகண்ட்ஸ்ல வரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்மளுக்கு இப்போ நான் ஏதாச்சும் ஒரு பெண் வச்சு இப்படி குத்துறேன்னா ஒரு சின்னதாக ஒரு வலி வருது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து சென்சரி மெமரியிலே வரும். நீங்க உடனே மறந்துடுவீங்க. இப்ப எப்படி வலி, இப்போ ஒருத்தவங்க வந்து அட்டாக் பண்றாங்க, அடிக்கிறாங்க, அந்த வலி அப்ப மட்டும் தான் உங்களுக்கு தெரியும். ஒரு நாளைக்கு வந்து எப்படி இருந்துச்சுன்னா நம்மளால எக்ஸாக்டா சொல்ல முடியாது. ரொம்ப வலிச்சது இல்லை கம்மியாக தான் வலிச்சு அந்த மாதிரி தான் சொல்ல முடியும், தவிர எக்ஸாக்டா சொல்ல முடியாது. இதெல்லாம் வந்து சென்சரி மெமரி அந்த இல்லை ஷார்ட் டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு அதான் ஷார்ட் டைம் மெமரி.
சில விஷயம்லாம் வந்து கொஞ்ச நேரத்துக்கு தான் ஞாபகம் இருக்கும், அதெல்லாம் வந்து உடனே மறந்துடும். இப்போ எப்படின்னா வந்து நீங்க போன வாரம் நம்ம சாப்பிட்ட உணவுலாம் நம்மளுக்கு ஞாபகம் இருக்காது. இன்னொன்று லாங் டைம் மெமரின்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு ரொம்ப காயப்பட்ட விஷயம் இல்லை ரொம்ப சந்தோஷமான விஷயம், ஸோ இந்த மாதிரிலாம் பல வருஷங்களுக்கு ஞாபகம் அப்படியே இருக்கும். இதெல்லாம் வந்து லாங் டைம் மெமரி. ஸோ இப்போ நான் என்னன்னா, இதை வந்து இப்போ ஒரு விஷயம் நடக்குது, இதை நான் ஞாபகம் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ண மாட்டேன், கரெக்டுங்களா? அதை மறக்கணும்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ண மாட்டேன். ஆனா எப்படி ஆட்டோமேட்டிக்கா நம்ம மைண்ட் எதை மறக்கணும், எதை ஞாபகப்படுத்தணும், எப்படி அதால அது எப்படி அதால யோசிச்சு பண்ண முடியுது? நான் கண்டிப்பா நம்ம கமெண்ட் கொடுக்கல. இப்போ வந்து நீங்க நேற்று கீழே விழுறீங்கன்னா நீங்க சொல்றீங்களா, நம்ம பிரெயின் கிட்ட சொல்றோமா, நீ வந்து நான் கீழே விழுந்துட்டேன், எனக்கு ரொம்ப வலிக்குது, இது வந்து உடனே மறந்துரு, இல்லைன்னா ஒரு 10 வருஷம் 20 வருஷம் அதை ஞாபகம் வச்சுட்டு அப்படின்னு நம்ம சொல்றோமா? கிடையாது. நீங்க நம்ம சாப்பிட்ட உணவு நம்ம ஞாபகம் வைக்கணும்னு நினைச்சாலுமே மறந்துடும். உங்களுக்கு சில விஷயம்தான் ஞாபகம் இருக்கும், நீங்க நோட்ல எழுதி வைக்கிறது இதெல்லாம் வேற. ஆனா சில விஷயம் வந்து நம்ம கண்ட்ரோல் கண்டிப்பா கிடையாது. இந்த மெமரி கண்டிப்பா நம்ம கண்ட்ரோல் கிடையாது. அது எதெல்லாம் ஸ்டோர் பண்ணணும், எதெல்லாம் ஸ்டோர் பண்ணாது, எவ்வளவு நாள் ஸ்டோர் பண்ணணும், ஸோ இது எல்லாமே வந்து கரெக்டாக ஆட்டோமேட்டிக்கா நம்ம நீங்க தூங்கினாலும், நீங்க ஆக்சுவலி ஆக்டிவா இல்லைன்னா கூட தூங்கும் போது நம்ம, அதாவது என்ன சொல்றாங்கன்னா, சப்கான்ஷியன்ஸே இல்லாத நிலையில தான் நம்ம தூங்குவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த நிலையிலுமே உங்களுக்கு வந்து அந்த நீங்க பார்த்த அந்த மெமரிஸ் ஞாபகம்லாம் வந்து கரெக்டா அங்க வந்து ஸ்டோர் ஆகுது. ஸோ இது சயின்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மெமரி வந்து ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி கிடையாது. லைக் கம்ப்யூட்டர்ல நீங்க ஒரு டேட்டா ஸ்டோர் பண்றீங்க அப்படின்னா அது வந்து எரேஸ் ஆகாது. மேபி அந்த ஹார்ட் டிஸ்க் ஓல்ட் ஆகலாமே தவிர்த்து அந்த மெமரி வந்து டெலிட் ஆகாது, கரெக்டுங்களா? ஆனா நம்ம பிரெயின் அப்படி கிடையாது. நம்ம பிரெயின் வந்து ஒரு கம்ப்யூட்டர் கிடையாது. நீங்க பார்க்குற விஷயம், கேட்குற விஷயம்லாம் ஸ்டோர் பண்ற ஒரு கம்ப்யூட்டர் கிடையாது. பட் ஒரு எமோஷனல் ஃபில்டர் அப்படின்னு சொல்றாங்க. எப்படின்னா, நீங்க நினைச்சு பாருங்களேன், இப்ப நீங்க நேத்து ஒரு விஷயம் நடக்குதுன்னா நீங்க வந்து இப்ப யார்கிட்டயாச்சும் சொல்லும் போது எக்ஸாக்டா 100% அது யார்ட்டையும் சொல்ல முடியாது. நீங்களே அது உங்களுக்கு மறந்துடும். ஆக்சுவலி உங்களுக்கு அந்த மீனிங் தான் தெரியுமே தவிர்த்து, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நேற்று வந்து நான் இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போனேன் அப்படிதான் உங்களுக்கு தெரியுமே தவிர்த்து, அந்த ரோட்ல நீங்க அந்த பார்த்த விஷயம், எந்த பக்கம் போனீங்க, எதுவுமே உங்களுக்கு ஞாபகம் இருக்காது. ஸோ இதை தான் என்ன சொல்றாங்கன்னா ரீகன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. உங்க மெமரி வந்து உங்க பிரெயின் வந்து என்ன பண்ணும்னா, இப்போ நீங்க ஒரு விஷயத்தையும் ஞாபகப்படுத்துறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து நேற்று என்ன பண்ணேன் அப்படின்னு அப்ப ஞாபகப்படுத்தும் போது எனக்கு வந்து அது ரீப்ளே மாதிரி என்னோட பிரெயின்குள்ள ரீப்ளே மாதிரி ஓடாது. நேற்று பண்ணதெல்லாம் நம்ம சிடிலையோ பென்ட்ரைவ்லையோ நான் போட்டு வீடியோ மாதிரி ப்ளே பண்ற மாதிரிலாம் கண்டிப்பா பிரெயின்ல நடக்காது. அதுக்கு பேர் ரீப்ளே. எக்ஸாக்டா நடந்ததை ரீப்ளே மாதிரி காமிக்கிறது. ஆனா உண்மையாலுமே பிரெயின்ல என்ன நடக்கும்னு சொல்றாங்கன்னா ரீகன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. எப்படின்னா நீங்களே வந்து உங்களுக்கு சின்னதாக எக்ஸாம்பிள் சொல்றோம்னா சின்ன சின்ன பாகமா இருக்கும். நீங்க என்ன பண்ணா அந்த பாகத்தெல்லாம் ஒண்ணு சேர்த்து இப்படிதான் இருக்கும், இப்படிதான் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளா திருப்பியும் அதை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்றோம்.
அந்த மாதிரி சொல்றாங்க. ஸோ அதனாலதான் நம்மளுக்கு நேற்று என்ன நடந்தது, அன்னைக்கு நம்ம என்ன பார்த்தோம்னு சொல்லிட்டு அதோட மீனிங், அதோட கண்டென்ட்டை தெரியுமே தவிர்த்து அது எக்ஸாக்டான ஸ்டெப்ஸ் நம்மளுக்கு எப்பயுமே தெரியாது. அதுக்கப்புறம் நான் முன்ன சொன்ன மாதிரி இவ்வளோ ஒரு ஃப்ளெக்சிபிளான, இப்போ ஆக்சுவலி இந்த ஞாபகம்ன்றது வந்து உங்களுக்கு தேவைப்படும் போது நீங்க டக்குன்னு ஞாபகம் எடுத்துட்டு வந்துடலாம். சில இது நம்ம மறந்துடுவோம், ஓகே. பட் உங்களுக்கு எப்போ கரெக்டாக நீங்க நினைக்கும் போது உங்களால் அதை யோசிக்க முடியுது. இது எல்லாமே எப்படி ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே ஒரு ப்ரிசைஸாக இருக்கும். இந்த ஸ்டெப்ஸ் இப்போ நான் சொன்ன ப்ராசஸ்ல இப்போ நீங்கள் ஒரு ஞாபகப்படுத்துறீங்கன்னா அதுல எதுவுமே வந்து உங்களுக்கு அன்பேலன்ஸ்டாக இருக்காது, எல்லாமே ப்ரிசைஸாக பேலன்ஸ்டாக இருக்கும். ஓகே, அடுத்தது வந்து இப்போ நம்ம மெமரி ஞாபகத்தை பத்தி பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம எல்லாருக்குமே கண்டிப்பா குழந்தையிலிருந்து வயசானவங்களுக்கு வரைக்குமே இருக்கிற ஒரு பொதுவான விஷயம் வந்து மறதி, ஞாபக மறதி, ஃபர்கட்டிங். இதை வந்து சில பேர் என்ன நினைப்பாங்க, இது வந்து ஒரு நான் எல்லாத்தையும் மறந்துடுறேன், என் ஞாபகமே இருக்க மாட்டேங்குது, இது வந்து ஒரு கம்ப்ளைண்ட் மாதிரி பண்றாங்க, குற்றச்சாட்டு மாதிரி அந்த மாதிரி சொல்றாங்க. ஆனா அதன் உண்மையாலுமே இந்த மறதின்றது நம்மளுக்கு கொடுத்த ஒரு வரம் மாதிரி சொல்லலாம். எதனால அப்படின்னா, இப்ப நீங்க மறக்கவே மாட்டீங்க, எல்லாமே எனக்கு ஞாபகம் இருக்கணும் அப்படின்னா நம்மளால உயிரே வாழ முடியாது. எதனால சொல்றேன்னா, உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கஷ்டம் இருந்திருக்கும், ஏதாச்சும் ஒரு ட்ராமா இருக்கும், ஏதாச்சும் நீங்க எமோஷ்னலா ஹர்ட் ஆகி டேமேஜ் ஆன அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். உங்களுக்கு பிசிக்கலி மென்டலி ரொம்ப ஹர்ட் ஆயிருப்பீங்க. அந்த நிலையை நீங்க கண்டிப்பா மறக்கணும்னு தான் ஆசைப்படுவீங்களே தவிர்த்து எனக்கு இதை ஞாபகம் வச்சுட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க மாட்டீங்க. ஸோ இந்த மறதி, இந்த ஃபர்கெட்டிங், இந்த ஒரு இது இல்லை அப்படின்னா நம்மளால நம்ம மென்டல் ஹெல்த்தே அஃபெக்ட் ஆகிடும். ஸோ நம்ம வந்து யாரையும் மன்னிக்க முடியாது. இப்போ இந்த இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, டைம் ஹீல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்ச நாள் காலம் போக போக அதோட இன்டென்சிட்டி, அதாவது காலம் போக போக அது மாறும், குறையும் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அது எதனால குறையுதுன்னா, நம்மளுக்கு வந்து மறதி இருக்கிறதுனால. உங்களுக்கு அந்த இப்போ நீங்க ஒரு இடத்துல வந்து ஒரு ஆக்சிடென்ட்டு, பெரிய ஆக்சிடென்ட்டே நடக்குதுன்னா கூட உங்களுக்கு ஒரு 5 வருஷம் ஆகுது, உங்களுக்கு இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு தெரியுமே தவிர்த்து அந்த வலி உங்களுக்கு தெரியாது, வலி உங்களுக்கு ஞாபகம் இருக்காது. ஸோ இப்போ வந்து இன்னொருத்தவங்க வந்து இப்போ சிம்பிளா சொல்லணும்னா, ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களுக்கு அநீதி செஞ்சுட்டாங்க. அந்த அநீதி செஞ்சப்ப அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், ரொம்ப கோபம் வரும், அந்த எமோஷன் எல்லாமே ரொம்ப அதிகமா இருக்கும். ஆனா இதுவே ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு பாருங்க, அது எல்லாமே குறைஞ்சிரும். அவங்க இந்த மாதிரி எனக்கு அநீதி செஞ்சாங்களேன்ற ஞாபகம் இருக்குமே தவிர்த்து அது எவ்வளோ ஆழமா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஞாபகம் இருக்காது. ஸோ அதனால இறக்க குணம் நம்மளுக்கு வரும். இந்த மறதின்றது, இந்த மறதி தான் மனிதர்கள் வந்து இறக்க குணமா மாத்துறது இதுதான். இந்த மறதின்னு ஒண்ணு இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியாது, நம்ம மைண்ட் வந்து எப்பயுமே நீங்க 10 வருஷம் ஆனாலுமே உங்களுக்கு அந்த அதே எமோஷன் இருக்கும், அதே கோபம், அதே அந்த ஆங்கர், ஆகனி அந்த மாதிரிலாம் சொல்றாங்கல்ல, டிப்ரெஷன் எல்லாம் அதே மாதிரி இருக்கிறதுனால மறதியும், அதாவது ஒரு கைண்ட்னஸ் வராது அந்த மாதிரி சொல்றாங்க. ஸோ இறைவன் வந்து குரான்ல சொல்றான், 2வது அத்தியாயம் 286வது 2286 இந்த வசனத்துல என்ன சொல்றான்னா, Allah does not burden a soul beyond what it can bear. அல்லாஹ் வந்து ஒரு மனிதனுக்கு அவன் தாங்க முடியாத சக்தியை, அதாவது அவனால் தாங்க முடிகிற அளவுக்கு தான் சோதனை கொடுப்பான், அதுக்கு மேல அவனை கஷ்டப்படுத்த மாட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்மளுக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னா அது என்னால கண்டிப்பா தாங்க முடியும், தாங்க முடிகிற அளவுக்கு தான் வந்து இறைவன் கொடுப்பாங்க, தாங்க முடியாத அளவுக்கு கண்டிப்பா இறைவன் கொடுக்க மாட்டாங்க. ஸோ நம்ம இந்த மறதியை வந்து ஒரு வீக்னஸா இல்லாம ஒரு ப்ரொடெக்ஷன், நம்மளை வந்து டிப்ரெஷனுக்குள்ள, ஆங்கருக்குள்ள, சேட்னஸ்க்குள்ள, இந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு சோர்ந்து போகக்கூடாது, அந்த மாதிரி ஒரு இதுல இருந்து பாதுகாக்கிற ஒரு ப்ரொடெக்ஷன் மாதிரி. இன்னொன்னு, நீங்க வந்து நான் முன்ன சொன்ன மாதிரி நீங்க ஞாபகம் இருக்கிறத வந்து நம்ம முடிவு பண்ண முடியாது. எது எதெல்லாம் ஞாபகம் இருக்கணும் நம்மளால முடிவு பண்ண முடியாது. அதே மாதிரி நீங்க என்ன மறக்கணும்னு சொல்லிட்டு உங்களால முடிவு பண்ண முடியாது. நீங்க முக்கியமான விஷயத்தெல்லாம் மறந்துடுவீங்க, ஆனா சின்ன சின்ன விஷயத்துல ஞாபகம் வச்சிருப்பீங்க. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம கண்டிப்பா கண்ட்ரோல் இல்லை. பட் இது எல்லாமே ப்ரிசைஸா பெர்ஃபெக்டா எது எப்போ மறக்கணுமோ அது கண்டிப்பா மறக்கும். எது ஞாபகம் இருக்குமோ, நீங்க 10 வருஷம் ஆனாலும் 20 வருஷம் ஆனாலும் கண்டிப்பா ஞாபகம் இருக்கும். இதெல்லாம் யார் பண்றது? நீங்க ஜஸ்ட் சயின்ஸ் வந்து இதனால எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. இப்ப why this is happening அப்படின்னா அதுக்கு ஆன்சர் கிடையாது. எதனால, அதாவது எப்படி நடக்குது அப்படின்றதுக்கு தான் அவங்க ரீகன்ஸ்ட்ரக்ஷன் இந்த மாதிரி நிறைய இது சொல்றாங்களே தவிர்த்து எதனால இப்படிலாம் நடக்குது, ஏன் நடக்குது, ஏன் மறக்கிறாங்க? இப்ப ஹியூமன்ஸ் வந்து பெர்ஃபெக்டா இருக்கும்போது ஏன் மறக்கிறாங்க? ஏன் அவங்களால சிலது ஞாபகம் வச்சுக்க முடியல, சிலது ரொம்ப நாள் ஞாபகம் வச்சுக்க முடியுது? இதுக்கு வந்து சயின்ஸால ஆன்சர் சொல்ல முடியாது. இன்னொன்று, இப்போ மறதி வந்து இப்போ உங்களுக்கு கொஷின் வரலாம், இப்போ மறதி வந்து ஒரு ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? அப்போ இந்த அல்சைமர் டிசீஸ்லாம் இருக்கு, அதெல்லாம் என்னது? அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு வியாதியாச்சே அப்படின்னு சொல்றீங்க. ஸோ அதுவுமே வந்து அல்லாஹ் வந்து அதான் இறைவன் குரான்ல என்ன சொல்றான்னா, உங்களுக்கு சோதனைகள் நிறைய வந்து ட்ரையல்ஸ் நிறைய உங்களுக்கு வரும்ன்றாங்க. ஸோ இந்த அல்சைமர் இந்த மாதிரி ஒரு டிசீஸும் வந்து ட்ரையல்ஸ், நம்ம எப்படி அங்கே இருக்கோம், நம்ம சுற்றி இருக்கிறவங்க எப்படி இருக்காங்க, ஸோ அதுவுமே ஒரு சோதனை தான் தவிர்த்து நம்ம தாங்க முடியாத ஒரு ஒரு சுமையை வந்து இறைவன் கண்டிப்பாக நம்மளுக்கு கொடுக்க மாட்டான். இன்னும் நிறைய வசனத்துல வந்து இறைவன் என்ன சொல்றான் அப்படின்னா, 54வது அத்தியாயத்துல 49வது வசனம் இறைவன் சொல்றான், நிச்சயமாக நாம் ஒவ்வொரு பொருளையும் துல்லியமான அளவோடு உருவாக்கியுள்ளோம். ஸோ என்ன சொல்றாங்கன்னா எல்லாமே பெர்ஃபெக்டா இருக்கும், ஒரு ப்ரொபோர்ஷன் தான், ஒரு குறிப்பிட்ட அளவுல வந்து நம்ம அதை செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் சொல்றான். நான் முன்ன சொன்ன மாதிரி எது எப்போ மறக்கணும், எது மறக்கக்கூடாது, யாருக்கு எந்தெந்த மாதிரி வரணும், ஸோ இது எல்லாமே வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் மாதிரி இறைவன் போட்டு வச்சிருக்கான். அதுதான் சொல்லிட்டு இந்த வசனம் வந்து எப்படி சொல்றேன்னா எக்ஸாக்ட் மெஷர்மெண்ட்டோட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் சொல்றான். இன்னொரு இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் முன்ன சொன்ன மாதிரி உங்களை சோதிப்போம் அப்படின்னு சொன்னேன். எப்படின்னா பசி, இந்த துன்பம், இன்பம், இந்த இழப்பு, இந்த மாதிரி விஷயம்லாம் கொஞ்சம் சோதிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். ஸோ இந்த நான் எதுக்காக இந்த டாபிக் எடுத்தேன் அப்படின்னா, இந்த மறதி, இந்த மெமரின்றது வந்து நம்ம நினைக்கிறத விட ரொம்ப பெருசான ஒரு ரொம்ப ஒரு பெரிய கான்செப்ட் அது. ஸோ அது ஆக்சுவலி சயின்ஸ்ல அவங்க அதோட எப்படின்னு தான் சொல்ல முடியுமே தவிர்த்து ஏன்னு அவங்களால சொல்ல முடியல. எப்படி இதை ஆக்சுவலி ஒன்று யோசிச்சு பாருங்க, நம்ம ஹியூமனோட ஸ்டார்டிங் பாயிண்ட் என்ன? ஒரு ஒரு சிறிய விந்து துளி, ஸ்பெர்ம், கரெக்டுங்களா? அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்ல உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு லிக்விட் மட்டும்தான் அது, வேற எதுவுமே கிடையாது, கரெக்டுங்களா? அந்த லிக்விட்ல இருந்து நம்ம இவ்வளோ இந்த பிரெயின், ஹார்ட், ஸ்கின், மசில்ஸ் இது மாதிரிலாம் இவ்வளோ வளர்ந்து எப்படி இதெல்லாமே ஓகே, ஏதாச்சும் ஒன்று வளருது அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனால் எப்படிங்க ஒரு ஞாபகத்தை உள்ள கொண்டு வர முடியும்? ஒரு மெமரியை, ஒரு கான்சியஸ், இப்போ நம்ம வந்து சுய நினைவு அப்படின்னு சொல்றாங்களே, கான்சியஸ்னஸ். இப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா என்னால் சொல்ல முடியும், நான் வந்து இருக்கேன். இப்போ நீ இருக்கியான்னு கேட்கும்போது உங்களால் கண்டிப்பாக சொல்ல முடியும், நான் இருக்கேன் அப்படின்னு. அதுதான் சுய நினைவு அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படி ஒரு உடம்புக்குள்ள உங்களால் கொண்டு வர முடியும்? கரெக்டுங்களா? இப்போ வந்து ரோபோட் சிம்பிளா சொல்லணும்னா ரோபோட்ஸ் வந்து சுயமா யோசிக்க முடியாது, கரெக்டுங்களா? அவங்க என்னதான் இருந்தாலும் ஜஸ்ட் ரோபோட்லாம் ஒரு ஜஸ்ட் ஒரு மெக்கானிக்கல் அந்த எக்யூப்மெண்ட்ஸ், ஜஸ்ட் ஒரு இரும்பு, அவ்வளோதான். அதுக்குள்ள அவங்களால கண்டிப்பா மனுஷங்களால அந்த எமோஷன்ஸை கொண்டு வர முடியாது. ஆனா அதே இருக்கும்போது ஒரு லிக்விட்ல இருந்து நம்ம இவ்வளவு பெருசா வளர்ந்து நமக்குள்ள அந்த எமோஷன்ஸ்ல இருந்து எல்லா விதமான எமோஷன்ஸும் நம்மள்ட்ட தான் இருக்கு, கரெக்டுங்களா? எமோஷன்ஸ் நீங்க கேட்டகரைஸ் பண்ணும்போது ஏராளமான எமோஷன்ஸ் இருக்கு. இந்த கோபம், சந்தோஷன்றது ஒரு 2-3 தான். ஆனா ஏராளமான எமோஷன்ஸுமே உங்களுக்கு கரெக்டா ஒரு உடல்ல உங்களுக்கு செலுத்தணும்னா கண்டிப்பா அது வந்து தற்செயலா இருக்காது. கண்டிப்பா அது ஏதாச்சும் மிஸ்டேக் அந்த மாதிரி இருக்காது. நம்மளை படைச்ச கிரியேட்டர் யாராச்சும் ஒருத்தவங்க இருப்பாங்க அதுல. ஸோ அந்த கிரியேட்டரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா இந்த குரானை பாருங்க. இந்த குரான்ல இதை பற்றியான வாழ்வியல், அறிவியல் மாதிரி ஏராளமான கருத்துக்கள் இருக்கும். நான் முஸ்லிம்ஸ்க்கு இந்த குரான் வேணும்னா கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு அன்பளிப்பாக வழங்கப்படும். அஸ்ஸலாமு அலைக்கும்.